அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சரோட ராமதீர்த்த பரமஹம்ச விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதோட கருத்துக்களை வந்து நம்ம சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம 28வது அத்தியாயமான பிராணாயாமம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு விஷயத்த இன்றைக்கி நம்ம சிந்தனை செஞ்சு பார்ப்போம். இதில் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், பிராணாயாமம் என்பது பிராணனை வந்து அயனம் செய்தல், அதாவது அதை தடுத்து நிப்பாட்டுதல், உள்ளுக்குள்ளே இருக்கிற பிராணனை வெளியில் போக விடாமல் தடுத்து நிப்பாட்டுறது தான் பிராணாயாமம்னு வந்து சொல்லியிருப்பார். அதே விளக்கத்தை தான் சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் இந்த இடத்துல சொல்கிறாரு. அந்த பிராணனை வந்து அடக்கி, உள்ளுக்குள்ளார அடக்கி வெளியில் விடாமல் இருக்கிறது தான் பிராணாயாமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த பிராணாயாமத்தை செய்யையில் மணக்கம், மயக்கம், மனத்தளர்ச்சி, அப்புறம் தமோ குணம், அதாவது அகங்காரத்தில் இருக்கிற குணம், அருவருப்பு, இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்மளை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இதே தான் வந்து சாமி சிவானந்த பரமஹம்சர் சொல்லியிருப்பார், யார் ஒருவரால் வேறொரு நாசம் செய்யப்படுகிறதோ அந்த அசாதாரண வைத்தியருக்கே நமஸ்காரம்னு வைத்தியராக சாமி சொல்லியிருப்பார். அப்போ அந்த வியாதி எல்லாமே வந்து அதை வந்து நிவர்த்தி செய்யும். வயிற்று வலி, பல்வலி, பார்வை, அப்புறம் மார்வலி, தலைவலி, இது எல்லாத்தையுமே வந்து அந்த பிராணாயாமங்கிறது கண்டிப்பாக நிவர்த்தி செய்யும்னு சாமி நமக்கு சொல்கிறார். அப்போ இது எப்படி செய்யணும்னு சாமி நமக்கு சில விஷயம் சொல்கிறாரு. ஆனால் இது வந்து சாமி சிவானந்த பரமஹம்சர் சொன்னது கூட கொஞ்சம் முரண்பாடான விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இவர் வந்து சாமி நாசி வழியாக சுவாசம் எடுக்கிறத வந்து ஒரு மூட்டைக்குள்ளார வந்து நெல்லை வச்சுட்டு குத்தி அதை வந்து எடுக்கிறதா சாமி சொல்லுவார். அடைச்சி வச்சோம்னா என்ன ஆகும்னா மூட்டை கிழிஞ்சிட்டு வெளியில் வந்துடும்னு சொல்லியிருப்பார். ஆனால் சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து கொஞ்சம் அந்த நாசி வழியாக செய்யாத பிராணாயாமத்தை இந்த இடத்துல விளக்குறாரு. அது என்னங்கிறத நம்ம சிந்திச்சு பார்ப்போம். முதுகெலும்பை நேராக வச்சுட்டு மாரை நேராக வச்சுட்டு இடது வழியாக சுவாசத்தை வந்து வலது நாசி, அதாவது வலது பக்க நாசியை வந்து கட்டை விரலில் வலது கையில் அடைச்சிட்டு இடது வழியாக இருக்கிற சுவாசத்தை நாசி வழியாக வந்து உள்ளுக்குள்ளார மெல்லமாக இழுங்க அப்படிங்கிறார். அப்போது இழுக்கும்போது மனசுங்கிறது சர்வசக்தி, எனக்குள்ளார தான் அறிவுங்கிறது இருக்குது, நானும் கடவுளும் ஒன்று தான் அப்படிங்கிற உணர்வு பூர்வமாக அந்த கடவுளையவே அந்த உணவை கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த உணர்வாக வந்து உள்ளுக்குள்ளார இழுங்குங்கிறாரு. அப்படி இழுத்த உடனே இடது நாசியில் வந்து அடைச்சிட்டு கொஞ்ச நேரம் தம் கட்டி அந்த சுவாசத்தை வைங்க அப்படிங்கிறார். அந்த தம் கட்டி நினைக்கும் போது சர்வசக்தியான கடவுள் எனக்குள்ளார இருக்கிறாரு, கடவுள் நானாக இருக்கிறேங்கிறத புரிஞ்சுக்குங்க, தவமாக அதை செய்யுங்க அப்படிங்கிறாரு. அப்படி தம் கட்டினதுக்கப்புறம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நேரம் தம் கட்டிட்டு வலது வழியான நாசியில் எவ்வளோ மெதுவாக அந்த சுவாசத்தை வெளியில் விட முடியுமோ அவ்வளோ சுவாசத்தை வந்து மெதுவாக வெளியில் விடுங்க அப்படிங்கிறார். அப்படி வெளியில் விடும்போது குடல் அசுத்தம் எல்லாமே வந்து வெளியில், உங்கள் அசுத்தம் எல்லாமே வெளியில் போகிறதா வந்து பாவனை செஞ்சுட்டு வாங்க, உங்கள் அழுக்கு எல்லாமே வெளியில் போகிறதா நினைங்க, உங்கள் காற்றுங்கிறது முதல்ல உள்ளுக்குள்ளார இழுக்கணும், அப்புறம் தம் கட்டணும், அப்புறம் நிறுத்தணும். அதாவது இடது சுவாசத்தின் வழியாக உள்ளார இழுக்கணும், நிறுத்தணும், அப்புறம் வலது வாசி வழியாக வெளியில் விடணும். இதை தான் சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து நமக்கு பிராணாயாமம் அப்படிங்கிற தலைப்பில் வந்து 28வது அத்தியாயத்தில் எப்படி பிராணாயாமம் செய்யறங்கிறத சொல்கிறாரு. அப்போ நாளைக்கு இதோட தொடர்ச்சியை வந்து நம்ம நாளைக்கு சிந்தனை பண்ணி பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.